krithigai viratham என்பது முருகப்பெருமானை வழிபடும் ஒரு முக்கியமான விரதமாகும். மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. விரதத்தை விநாயகப் பெருமானை வணங்கித் தொடங்க வேண்டும். முருகனின் வேலையும் வைத்து வணங்குவது நல்லது. விரத நாளன்று அதிகாலையில் எழுந்து நீராடி தூய ஆடை அணிய வேண்டும். வீட்டில் முருகன் படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு மலர்கள் சாத்தி விளக்கேற்றி வழிபடலாம். முருகனுக்குரிய பாடல்களான கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். ஓம் சரவணபவ் போன்ற முருகனின் மந்திரங்களை ஜெபிக்கலாம். அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை, வழிபாடுகளில் கலந்து கொள்ளலாம். உணவு முறை: முழு நாளும் உணவு உட்கொள்ளாமல் உபவாசம் இருக்கலாம். அல்லது பால், பழம், கஞ்சி போன்றவற்றை மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். சிலர் ஒருவேளை மட்டும் உப்பு சேர்க்காத உணவு உண்பார்கள். முழு வீடியோ பார்க்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.